முதல்ல தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு முதல்ல நன்றி சொல்லணும். இப்படிப்பட்ட ஒரு அறநிலைத்துறைக்கு இப்படி ஒரு அமைச்சரை தேர்ந்தெடுத்தார் பாருங்க. அடாடா, எல்லா கோயிலையும் விளக்கெரிதியா, அவ்வளோ கோயில் அப்படி பிரகாசமாக இருக்குது, இந்த மாதிரி இருக்குது, ஜெகஜோதியாக இருக்கு. அவ்வளோ அழகாக அந்த ஒவ்வொரு கோயில்களையும் அவ்வளோ அழகாக அவர் எனக்கு கூட ஒரு பெரிய ஒரு விஷயம் பண்ணி கொடுத்தார். அது எனக்குன்னு சொல்ல முடியாது, எத்தனையோ கோயில் சொத்து பூரா ஆட்டையை போட்டு போகிறாங்க. ஏன் கோயில் எனக்கு குலதெய்வம், ஆனால் காட்டு பரமக்குடின்னு ஒரு கோயில். அந்த கோயிலில் ஒரு ஐயனார், என்னுடைய சாமி வந்து திருவேற்றுடைய ஐயனார் கருப்புசாமி. அந்த கோயிலில் கிட்டத்தட்ட ஒரு 23 24 ஏக்கர் ஆட்டையை போட்டு அவன் பூரா பூரா எல்லாம் கொய்யா கிய்யா ஐயாலாம் போட்டுக்கிட்டு இருக்கான். அந்த மேட்ரு அவர்கிட்ட சொன்னல, முதல்ல பேப்பரை கொடுனே, கொடு இப்போ பாரு, இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்தார். கொஞ்ச நேரத்தில் எப்படி முடியும்? உடனே அண்ணன்ட்ட கொண்டாந்து சீட்டை தான் கொடுத்தேன். கப்புன்னு காலையில் ஆள் அனுப்புனாரு, வாங்கி கொடுத்துட்டாரு. இங்கே சுயநலத்துக்காண்டி நான் பேசலை. இது மாதிரி எத்தனையோ வந்து எத்தனையோ கோயில் சுத்த ஆட்டையை போட்ட இடத்த பூரா வாங்கி அதை அழகாக வந்து அறநிலையத்துறை சேர்த்து எல்லாம் ரொம்ப பேர் மனசை சந்தோஷப்படுத்தியிருக்கார். உண்மையிலே ஒரு அருமையான ஒரு தேர்வு இவர். தமிழக முதலமைச்சர் கரெக்டாக கண்டுபிடிச்சி தூக்கி வச்சிருக்கார். இதுக்கு முன்னால் அறநிலையத்துறையெல்லாம் அதெல்லாம் இங்கே அப்படி இல்லை, ஸ்ட்ரைட்டாக தான். கலைஞர் ஐயாவுடைய மணிமண்டபத்துக்கு போகிறதுக்கு முன்னால் சொன்னேன், அண்ணே அங்கே போயிட்டு நான் இங்கே வரவான்னு கேட்டேன். வாண்ணே, நீ பாட்டுக்கு வா, அங்கே வா. உள்ளே போகிறேங்க, அது சமாதி இல்லைங்க, அது சந்நிதி. திமுக தொண்டன் ஒவ்வொருத்தனுக்கும் அது வந்து ஒரு குலதெய்வ கோயில். அது திராவிடம்னா என்னன்னு கேட்குறவங்களுக்கு பூரா ஒரே ஒரு தடவை உள்ளே போய் சுற்றி பார்க்கணும். கலைஞருடைய மணிமண்டபம் இருக்க அந்த சன்னதியை சுற்றி பார்த்தா தெரியும். உள்ளே போனால் அவர் வரலாறை பூரா அதுக்குள்ளே அழகாக அமைச்சிருக்காங்க பாருங்கள் தமிழக முதலமைச்சர். அடடடடடா, கண்கொள்ளா காட்சி. அதை பார்க்கறதுக்கு ரெண்டு கண்ணுக்கு பத்தாதுங்க, ஒரு மனிதனுக்கு 1000 கண்ணு தேவைப்படும். அவ்வளோ அழகாக இருக்குங்க. இது வரலாற்றில் இப்படி வந்து ஐயாவுக்கு மணிமண்டபத்தை, கலைஞர் ஐயாவுக்கு மணிமண்டபத்தை கட்டுறதுக்கு யாருனாலையுமே முடியாதுங்க. யாருக்கும் இந்த வரலாறு கிடையாது. இது எங்கள் ஆத்தா சத்தியமாக உண்மைங்க. அது மணிமண்டபம் இல்லை, மணிமகுடம் கலந்த மணிமண்டபம் அது. அப்படிப்பட்ட ஒரு ஏன்னா நான் இந்த இடத்துல அவரை பற்றி, நான் கலைஞர் ஐயாவை பற்றி ஒரு சில வார்த்தையை நான் சொல்லி ஆகணும். எம்ஜிஆருடைய தீவிர ரசிகன் நான், ஆனால் இவருடைய தீவிர பக்தன், இவருடைய தீவிர விசுவாசி நான்.
இவர் கூட அவர் இருக்க காலங்களில் அவரை வெளியிலேருந்து தான் பார்த்துருக்கேன் எம்ஜிஆரை. அவங்க ரெண்டு பேரும் நண்பர்கள் தான். ஆனால் இவர் கூட இவர் கதை வசனத்தில் நடிச்சிருக்கேன், இவர் கூட உட்காந்து பேசியிருக்கேன், பழகியிருக்கேன். நிறைய விஷயங்கள் எனக்கு தைரியம் சொல்லுவார். திரையுலகத்தை அவர் எந்த அளவுக்கு நேசித்தாருங்கிறது எல்லா மக்களுக்கும் தெரியும். ஒரு தடவை 23ஆம் புலிகேசிங்கிற படத்தை ரிலீஸ் பண்ண முடியலை. அப்போ கலைஞர் ஐயாட்ட போய் ஃபோன் பண்ணி கேட்குறேன், ஐயா சண்முகநாதன்ட்ட ஃபோன் பண்ணி ஐயா அப்பாட்ட பேசணும் அப்படின்னு ஐயாட்ட அப்படின்னா பேசுகிறா என்ன கொடுத்துட்டார். உடனே ஃபோன் போட்டால் உடனே எடுப்பார். எடுத்து அவர்கிட்ட சொன்னேன், ஐயா உங்களை வந்து பார்க்கணும் தலைவரே அப்படின்னேன். என்னடா வடிவேலு, என்ன பிரச்சனை, எதுவும் பிரச்சனையா அப்படின்னார். ஒன்றும் இல்லை, அந்த புலிகேசி படம் ரிலீஸ் பண்ண விட மாட்டேங்கிறாங்க, ராஜா குதிரையில் போகக்கூடாதுங்கிறாங்க, அது ஏதோ புழுக்கு ராசியில் ஏதோ பஞ்சாயத்தான், ராஜா குதிரையில் போகாமல் குவாலிஸ்லையாடா போவார், தலைவர் தெரியாமல் இல்லை, உங்களுக்கு தெரியுமே, தெரியும் தெரியும் வா இங்கே அப்படின்னார். உடனே அந்த படத்துடைய தயாரிப்பாளரை கூட்டிகிட்டு அவர் என்கிட்ட சொல்கிறார், தயாரிப்பாளர் 23ஆம் புலிகேசி படத்துடைய தயாரிப்பாளர் என்கிட்ட சொல்கிறார். நான் போனேன், 7 நிமிஷம் தான் டைம் கொடுத்தார். 22 நிமிஷம் அவர் இதுக்காண்டி பேசுகிறாரு. சண்முகநாதா அந்த ராஜாவுக்கு போடியா அப்படின்னாரு. ராஜா குதிரையில் போகக்கூடாங்கிறாங்களாம் இல்லையா? அது என்னன்னு பார்த்து உடனே அது போகிற மாதிரி ஏற்பாடு பண்ணியா குதிரையிலன்னாரு. நீ ராஜா தானே என்று அவரை கலாய்க்கிறார். ஒரு வாரத்தில் அந்த படத்தை ரிலீஸ் பண்ண வச்சது 23ஆம் புலிகேசி, இம்சை அரசன் 23ஆம் புலிகேசியை ரிலீஸ் பண்ண வச்சது ஐயா டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் பண்ணலைன்னா அது மார்ச்சரிக்கு போயிருக்கும், அது நேராக பிரதரைக்கு தான் போயிருக்கான். அவர்னால தான் அந்த படம் வெளியே வந்துச்சு, வெற்றி பெற்றுச்சு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.